ஏலே ஒட்டாக்கேர்ஸ், நேற்று சோலோ வீடியோ போட்டால் கரெக்டாக வந்து ப்ரோ deathnote வந்துருச்சு, deathnote வந்துருச்சு, deathnote வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு deathnote கமெண்ட்டாக போட்டு தந்தீங்க நேற்று வீடியோவில். அதுக்கும் மேலே அந்த வீடியோ எந்த நேரத்தில் போட்டேன்னு தெரியல, ஏகப்பட்ட 8 கமெண்ட்ஸ். அதுவும் மேபி என்ன திடீர்னா பரவாயில்ல, உங்களுக்குள்ள நீங்களே திட்டிக்கிறீங்க மாறி மாறி.
வெறும் ஹேட்டு தான் இருக்கு. இவன் அவனை திட்டுறான், அவன் இவனை திட்டுறான், சண்டை போட்டு சாவுறாங்க.
ஸோ எனிவே ஏதோ ஒரு புண்ணியத்தால அந்த வீடியோக்கு பிரைவேட்ல போட்டாச்சு. அண்ட் இப்போ பேக் டு கண்டென்ட் வந்துடலாம். ஸோ நேற்று நிறைய பேர் deathnote தமிழ்ல பார்த்துருப்பீங்க. ஜாப்பனீஸ்ல பார்த்தவன் எத்தனை பேர் அதை பார்த்து அழுதானுங்கன்னு சுத்தமா தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு டெத் நோட்டை சூப்பரா பண்ணிட்டானுங்க. ஸோ அது என்ன விஷயம், deathnote எப்படி தான் இருக்கு, டெத் நோட்டோட RYUK வாய்ஸ் எப்படி இருக்கு அப்படின்ற விஷயத்தை தெளிவா பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி மக்களே, இந்த வீடியோ நீங்க புதுசா இருக்கீங்க அப்படின்னா மறக்காம லைக் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. காசா பணமா கொஞ்சம் பண்ணி விடுங்க, ஓகேவா? அண்ட் சொல்ல வேண்டியதுலாம் சொல்றேன்னு நினைக்கிறேன். அப்புறம் நான் உடகேர்ஸ் வீடியோக்கு போலாமா?
Kidding.
So deathnote ஆரம்பமே அப்படின்னு தான் இருந்துச்சு. ஏய் நான் ஜெயிச்சிட்டேன், என்ன பழி வாங்கிடாத,
நான் ஜெயிச்சிட்டேன், என்ன பழி வாங்கிடாத.
போய் வேலையை பாரு.
போய் வேலையை பாரு, எனக்கு விருப்பம் இல்ல.
மச்சான் யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
ஸோ இதுதான் RYUK வாய்ஸ். சுத்தத்தில் கேவலமா சுத்தமான கேவலமா அப்படின்னு தெரியல, சொல்லக்கூட மனசு வலிக்குதுடா. இந்த எபிசோட்லயே ஒழுங்கா கொடுத்த கேரக்டர்ஸ் அப்படின்னா சைடு கேரக்டர் சொல்லி ஆகணும். சைடு கேரக்டர்ஸ் பொறுத்த வரையுமே இன்னாத்தான் வந்து ஜாப்பனீஸ் திங் டப்பாகி இங்கிலீஷ்ல வர சப்டைட்டில் வந்து அந்த அதுவும் எடுத்துட்டு வரல அப்படின்னாலுமே இவங்களே சில சைடு கேரக்டர்ஸ் எல்லாம் ஸ்கிரிப்ட் எழுதி வைக்கிறானுங்க. ஸ்டில் அதெல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா RYUK வாய்ஸ் ஃபர்ஸ்ட் சீன்லேயே ஒருத்த தலையில வச்சுக்கணும் போல இருக்குது.
அடச்சே, என்ன ஆளுங்கடா நீங்க.
பட் அதுக்கப்புறம் இடம் கிரா வாய்ஸ் பார்க்க போனோம்னா உண்மையில சொல்ல போனால் கிரா வாய்ஸ் என்ன தான் வந்து பர்ஃபெக்டாக இல்லைனாலுமே 80% கிட்ட நல்லா தான் இருக்கு சொல்லி ஆகணும் கிரா வாய்ஸ்.
deathnote மரணத்துக்கெல்லாம் நோட் புக்கா?
ஸோ கிராக்கு அனிமே டைம்ஸ் பக்கம் இருந்து ஒரு நல்ல டப்பிங் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த விஷயத்தில் ஒரு பாராட்டலாம் நம்ம அனிமே டைம்ஸை. ஸோ இன்னாத்த அங்கங்கே மட்டும் கிராக்கு லைட்டாக வாய்ஸ் ஒரு மாதிரி இடிச்சாலுமே நம்ம நருட்டோல இருந்து ஒன் பீஸ்லேருந்து ஏகப்பட்ட அனிமே பார்த்துருக்கோம். ஸோ அதனால வந்து நம்ம சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு இருக்கும், ரைட்டா? ஸோ நம்ம ஒரு அனிமே தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னும் போது அது வந்து பிடிச்சிருக்குது பிடிக்காது ரெண்டு இது. பட் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்மளுக்கு வந்து பழக ஆரம்பிச்சிருவோம், அந்த விஷயத்துக்கு சரி அடாப்ட் ஆக ஆரம்பிச்சிருவோம். ஸோ அது மாதிரி விஷயத்தை நம்ம அடாப்ட் ஆயிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கிரா வாய்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து கன்ஃபார்மாக சொல்றது எப்படி நம்ம ஒட்டிக்கொள்ளும், அது வந்து கெட்டிக்கொள்ளும் தட்டிக்கொள்ளும் அப்படின்னு சொல்லுவாங்களே. ஸோ அது மாதிரி வந்து நம்ம போக போக வந்து கிரா வாய்ஸும் பிடிச்சி போயிடும், ஓகேவா? ஸோ மற்றபடி வந்து வேற எந்த கேரக்டரை பற்றி பேசுற மாதிரி இல்லை. ஏன்னா இந்த கேரக்டர் இந்த அனிமேலே வந்து ரெண்டே கேரக்டர் தான் வந்திருக்கு. சரி ஓகே ப்ரோ, RYUK voice எங்கேயும் மாறலையா ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரே ஒரு இடத்துல மட்டும் RYUK வாய்ஸ் மாறுது. ஸோ அந்த கிளிப் உங்களுக்கு போட்டு காட்டுறேன், ஓகேவா? இப்போ
சரியான நேரம், நான் இப்போ கிளம்பியே ஆகணும். 5 நாள் ஆகுது, நான் உடனே கிளம்பணும். என்னோட டெத் நோட்டை நான் கீழே போட்டுட்டேன். மனித உலகத்துல
என்ன?
ஸோ இதை பார்த்துருக்கீங்களா? இதை பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்கு. அப்படியே இதை கொஞ்சம் பாருங்க.
உனக்கு இது பிடிச்சிருக்கு போல. எதுக்காக நீ அதிர்ச்சி ஆகுற?
அடடே பரவாயில்லையே, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ஸோ ஃபஸ்ட்டு வாய்ஸ் பண்ண பார்த்து தெரியுமா? ஸோ அந்த வாய்ஸ் தான் இதுவான சுத்தமாக தெரியல. ஸோ திங்க் வந்து போக போக வந்து இந்த ரிவ்யூ வாய்ஸ் ஓரளவுக்கு ஓகே பண்ணி வச்சிட்டானுங்கப்பா. அதாவது வாய்ஸ் ஆக்டரே ஸோ முதல்ல ஸ்கிரிப்ட் தானே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாதாரண பண்ணிருப்பார் போல. அதுக்கப்புறம் ரிவ்யூக்கு அதெல்லாம் திங்க் ஜாப்பனீஸை பார்த்து முடிச்சுட்டு ஓ பேய் கேரக்டரா கோஸ்ட் கேரக்டரா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து கோஸ்ட் மாதிரி கொடுக்க ஆரம்பிச்சார் போல. அப்படி பண்ணாங்களா இல்லை வந்து ஸ்கிரிப்டில் பட்டுன்னு வந்து ஃபஸ்ட்டு முன்னாடி இருக்கிற ரெண்டு சீன் பண்ணாதனால வந்து ஐயோ மறந்துட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு I think edit பண்ணுறவரே பண்ணிட்டாரா அப்படின்றது சுத்தமாக தெரியல. எனிவே ரிவ்யூக்கோட வாய்ஸ் ஃபஸ்ட்டு கேட்டதை விட இப்போ எவ்வளோ மேல். போய் வேலையை பாரு, எனக்கு விருப்பம் இல்லை.
போய் வேலையா பாரு, எனக்கு விருப்பம் இல்ல.
அட ச்சே, என்ன ஆளுங்கடா நீங்க.
அடச்சே, என்ன ஆளுங்கடா நீங்க.
ஸோ எனிவே இந்த அனிமேல வந்து நம்ம I think நம்ம அஃபிஷியல் டப் பண்ணுற அளவுக்கு இருந்துச்சு அப்படிங்கிறனா சரி அப்படிலாம் கிடையாது. ஓரளவுக்கு ஃபேன் டப் டச்சுனா இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ நம்ம அனிமே டைம்ஸ் கிட்ட அது இப்போ இல்லை, அட்டாக் அட் டைட்டன் ஆரம்பத்துலேருந்தே அப்படி தான் இருந்துச்சு. பட் ஸ்டில் இந்த அளவுக்கு வந்து எவ்வளோ முன்னேறாங்க சொல்லணும் நம்ம அனிமே டைம்ஸை பொறுத்த வரையுமே. ஸோ உண்மையாக சொல்ல போனால் இந்த எபிசோட் ஒன்றும் அவ்வளோ பேர் பிரச்சனை இல்லை. ரியூக் வாய்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணுமோ அப்படின்ற மாதிரி தெரிஞ்சு. அதுக்கப்புறம் வந்து போக போக அந்த கிராவோ நம்ம ரியூக்கு ஒன்றா சந்திப்பாங்களா, ஸோ அந்த சீன்ஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. ரியூக்கோட வாய்ஸ் சரி ஓகே அப்படின்ற மாதிரி வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுத்தது. ஸோ நம்ம அப்படி பார்க்கும்போது இப்போ இருக்கிற எபிசோட் 1ன்றது வந்து ஓரளவுக்கு பர்ஃபெக்டாக தான் இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பட் வந்து அங்கே கொஞ்சம் ஃபேன் டப் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அது எத்தனை பேருக்கு தோணுச்சு அப்படின்னு சுத்தமாக தெரியல. ஓகேவா? ஸோ எனிவே நீங்கள் பேச சொன்னீங்க, நான் பேசிட்டேன். எபிசோட் 2 பற்றி பேசணுமா அப்படின்றத சொல்கிறேங்க. ஏன்னா வந்து நருட்டோவோட அடுத்தடுத்த எபிசோட் பற்றி பேசினேன். ஸோ அப்பயே ப்ரோ ஃபில்லர் பற்றினா பேசாத ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டீங்க. அதுக்கப்புறம் அதை ஸ்டாப் பண்ணிட்டோம் நம்ம. ஸோ இது எபிசோட் 2 பற்றி பேசணுமா, அதுக்கப்புறம் எல்லு வர போகலாம், ஸோ அவனை பற்றினா பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. நம்ம ஒரு நியாய வீடியோலாம் போடுவோம். இதுக்கப்புறம் மேபி நீ எல்லாம் நினைச்சிங்க அப்படின்னா நருட்டோ வீடியோ போடுறோமோ அதே மாதிரி டெத் நோட்டுக்கு வீடியோ போடலாம். ஏன்னா இந்த அனிமே ஒரு ஒத்தான அனிமே தான். ஸோ நீங்களும் சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா டெத் நோட்டும் வளரும், அனிமே இண்டஸ்ட்ரியும் வளரும். ஓகேவா? ஸோ எனிவே ஒட்டாக்கர்ஸ் அடுத்த நல்ல வீடியோ சந்திப்போம். சொல்லுறதெல்லாம் சொல்லிட்டு நினைக்கிறேன். அப்போ நான் ஒடகர்ஸ் கடை சத்தலாமா?
நான் ஜெயிச்சிட்டேன், என்ன பழி வாங்கிடாத.